Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மூங்கில் குழம்பு தாங்க நம்ம பார்க்க போறோம். நம்ம ரெசிபி மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்களான்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, நான் வந்து மூங்கில் வந்து எடுத்து இது போல கட் பண்ணி நைட்டெல்லாம் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க அப்படியே வச்சிருந்து செய்தீங்களன்னா சீக்கிரமாவே ரஃப் ஆயிடும், நம்மளால வந்து சாப்பிட முடியாது. எப்பவுமே வந்து உங்களுக்கு மூங்கில் வந்து கிடைச்சதுன்னா நீங்க அதை வந்து கட் பண்ணிட்டு நீங்க வந்து தண்ணியில வந்து போட்டு வச்சிடுங்க. அப்பதான் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பாருங்க, அந்த மாதிரி நம்ம நைட்டெல்லாம் வந்து ஊற போட்டுட்டு நம்ம மார்னிங் டைம்ல தான் எழுந்து நான் இதை செய்யறேன். நான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூங்கில் வந்து நல்லா அலசிட்டு அதுக்கு பிறகு நல்லா அலசிட்டு நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்ப இந்த தண்ணி இல்லாம நம்ம வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இந்த ரெசிபியை செய்யறதுக்காக நம்ம குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப இது ஈஸியான மெத்தட்ல தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மண் சட்டியில கூட நீங்க செய்துக்கலாம். நம்ம ஈஸியான முறையில செய்யும் போது டக்குன்னு அந்த குழம்பு வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்க, குக்கர் நல்லா வந்து சூடாயிட்டு வருது. தண்ணிகள் இல்லாம நல்லா வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. குக்கர் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ வந்து கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து சேர்த்துக்கலாம், நல்லா வாசமா இருக்கும். இப்போ நம்ம செய்யற மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அச்சசில வந்து கறி குழம்பு மாதிரியே ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ ஒரு பட்டையை நம்ம சேர்த்துக்கிட்டோம். மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா வந்து அரை அரை கைப்பிடி அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இரண்டு வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமா வந்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், வாசமா. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, வெங்காயம் ஒரு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து நல்லா ஒரு பெரிய டீஸ்பூன்ல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். நல்லா பச்சை வாடெல்லாம் போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா பார்த்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்பதான் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது வந்து வெறும் மிளகாய் தூளுங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் தரத்துக்காக நம்ம மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும் குழம்பு. அட் the same time வந்து நல்லாவும் வதங்கி வருங்க. பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் கலர் நல்லா ஒரு பிரைட்டான கலர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க மூங்கில் குருத்தை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலா இந்த மூங்கிலோட நல்லா வந்து ஒட்டி வரணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். அந்த மசாலா வந்து இந்த மூங்கில் குருத்தோட நல்லா வந்து ஒட்டி வரணுங்க. அப்பதான் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து தேங்காவை மிக்சி ஜார்ல போட்டு நான் அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேங்க, நைஸான பேஸ்டா. இப்ப இதோட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து வாசமா அதே போல நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை சேர்க்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்ப உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி மாதிரி வேணுமா இல்ல வந்து கெட்டியான பதத்துக்கு வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம விசில் விட்டு இறக்கி இருக்கோம். மூங்கில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி விதத்துல கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்க விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மூங்கில பாத்தீங்கன்னா நம்ம உடைச்சோம்னா நல்லா ஒரு பட்டுன்னு ஒரு அந்த சவுண்ட் வரணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். இப்ப இது நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம குக்கர் மூடி போட்டுங்க, ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். சாரிங்க, இப்போ வந்து நம்ம லாஸ்டா வந்து ஃபைனலா வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உப்பு போட நான் மறந்துட்டு நான் இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா நீங்க சாதம் சப்பாத்தி கூட சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதனால தான் வந்து நான் அதிகமான அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கல. நான் ஒரு முறை நல்லா வந்து உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோங்க. பாருங்க, நல்லா போயாச்சு. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராகவே நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா தாராளமா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுங்க, அப்பதான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, கரெக்டான பக்குவத்துக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த கொத்தமல்லி இலையை வந்து சேர்க்கும் போதுதான் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நல்லா இது போல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து மூடி விட்டுடலாங்க. அப்பதான் வந்து அந்த கொத்தமல்லி இலையோட வாசம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஒன் மினிட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம கமன்னு சொல்லிட்டு மூங்கில் குருத்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன மெத்தடோட செய்து பாருங்க. அப்படியே வந்து நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூங்கில் குருத்து ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.